ஐயோ அம்மா, என்ன இன்னைக்கு அதிகமாயிருச்சா? இதுக்கு தான் அந்த சனிக்கிழமை பார்ட்டிக்கு வர மாட்டேங்கிறது. கேட்க மாட்டேங்கிறானுங்க. நீ வந்தாதான் ஜாலியா இருக்கும், நீதான் மச்சான் நல்லா comedy பண்ணுவேன்ட்டு நம்மளை ஊத்தி விட்டுட்டானுங்க. என்ன பண்றது? இது நம்ம வீடு தானா? வீட்டை பார்க்க நம்ம வீடு மாதிரி தான் இருக்கு, பழக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கு. நல்ல வேலை பொண்டாட்டி ஊருக்கு போனதுனால கொஞ்சம் நிம்மதியா இருப்போம். ஐயோ, காலெல்லாம் சைடு வாங்குது, ரூமுக்குள்ள போய் சேர்ந்துருவானா? மச்சான், வீடு வரைக்கும் வந்துட்ட, கதவு தட்டுற, சாரி கட்டுரு.
முடியாது.
முடியாதா? ஏய், நீ ரொம்ப மாறிட்ட, என்னை மாத்திட்டாங்க. வர வர நீ ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுற.
அதுக்கு பேர் ஆட்டிடியூட் இல்ல, செல்ஃப் ரெஸ்பெக்ட்.
டேய், இப்படியே இருந்தா உன் கூட யாருமே இருக்க மாட்டாங்கடா.
இருக்கிறவங்க இருக்கட்டும், போறவங்க போட்டோம்.
அவ எனக்கு அன்னைக்கு கால் பண்ணி, டேய் ஃப்ரீயா இருந்தா கால் பண்ணு, நான் பாத்திரம் தேய்க்க போறேன்றா. அவ பாத்திரம் தேய்க்கும் போது மட்டும் யூஸ் பண்றதுக்கு நான் என்ன விம்பாரா? சொல்லுடா, நான் என்ன விம்பாரா? அன்னைக்கு முடிவு பண்ண, உயிருக்கு உயிரா பழகுறேன்னு சொல்ற தோழியை விட ஞாயிற்றுக்கிழமை நமக்காக சாகுற கோழி தான் பெருசுன்னு. ஆஹா, what a beauty. ஏண்டி செல்லம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நீ இங்க வந்திருக்க கூடாதா? உன்னையே நான் கல்யாணம் பண்ணிருப்பேனேடி. எனக்கும் தான் வந்து ஒண்ணு வாச்சிருக்கே வக்கனையா, பன்னிக்கு பாவாடை கட்டின மாதிரி.
ம் பண்ணுவ பண்ணுவ. உனக்கு நான் கிடைச்சதே பெருசு, இதுல இன்னொருத்தி கேக்குதா? கட்டுனா உன்னையத்தான் கட்டுவான்னு சொல்லி ஒத்த கால்ல நின்னு ஊருக்குள்ள உத வாங்கினியே, அதெல்லாம் மறந்து போச்சா உனக்கு?
கஷ்டம் என்பது லஞ்ச் டைம் மாதிரி கரெக்டா வந்துடும். சந்தோஷம் என்பது லீவு டைம் மாதிரி எப்போது அதுதான் வரும். ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜானே அனுப்பி வச்சான்.
என்னத்த?
வேற என்ன பிரச்சனைதான். கோதாவரி, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படி நீ மூஞ்சி தூக்கி வச்சுனுக்கிறா? எனக்கு என்னமோ இது சரியா படல. எக்ஸ் லவரை பார்த்து ரோட்ல பேசுறது தப்புன்னு சொன்னீன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இங்க பாரு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரலாம், ஆனா சந்தேகம் வரக்கூடாது. சண்டை கூட சமாதானம் ஆயிடும், ஆனா சந்தேகம் சாகு வரை இருக்குண்டி. சொல்றத சொல்லிட்டா அப்புறம் உன் இஷ்டம்.
அவ புள்ள பேர் என்ன?
அப்படிவா வழிக்கே. ஏதோ கார்த்தி வெற்றி செல்வன் சொன்னான். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. ஆனா உன்னுடைய பழைய சாக்ஸ் மோந்து பார்க்கறத விட கொடுமையானது பழைய காதலிய ரோட்ல பாக்குறது.
ஹலோ,
நைட் என்ன சாப்பிடலாம்?
தோசை.
ஓகே, அப்ப நான் வரும்போது தோசை மாவு வாங்கிட்டு வந்துடுறேன்.
எதுக்குப்பா அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற?
ஏன்பா?
தோசையே வாங்கிட்டு வந்துரு.
ஏய், எதுக்கு இப்படி கோபப்படுற? சத்தியமா உன்னை தவிர வேற எந்த பொண்ணு நான் பேசுறது இல்ல.
பொய் சொல்லாது.
சத்தியமா.
என் மேல சத்தியமா?
உன் மேல சத்தியமா.
உன் பைக் மேல சத்தியமா?
ரெண்டு பொண்ணு திவ்யா காவியா.
ஹலோ,
சொல்லுமா.
பாயாசம் பண்றான்னு இருக்கேன், நீ என் கழுவத்துல வாங்கிட்டு வாடா.
என்ன? ஹலோ, நண்பா என்ன மறந்துட்டியா? தோழா என்ன மறந்துட்டியா? நட்பு என்ன மறந்துட்டியா? ஏய், முப்பது கூட போட்டுருவ, நீ போட்டுருவ. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அடுக்க முடிக்கவே.
ஸ்கூல்ல ஒரு பொண்ணோட விரலை கடிச்சியாமே, ஏன்டா கடிச்ச?
அது இல்லம்மா, கிளாஸ்ல டீச்சர் தான் சொன்னாங்க லேடிஸ் ஃபிங்கர் சாப்பிட்டா கணக்கு நல்லா வரும்னு. அதான் கொஞ்சம் கடிச்சு பார்த்தேன். ஏங்க, என் பேர்ல நீங்க லோன் ஏதாவது வாங்கிருக்கீங்களா?
ஆ, இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
இல்ல, உங்க மேல நாலு நாள் இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிட்டே போகுது.
அடின்னு கொய்யாலா விளக்கமாறு தெஞ்சு.
ஒத்த ரூபா வேணா, ஒரு பத்தட்டும் வேணா, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். வாரமா உட்காருங்களா, சோத்து மூட்டைங்களா? டேய், நாங்க சிங்கம் தெரியும்ல, அனுஷ்காவை கேட்டதா சொல்லுடா.
என்னங்க நம்ம ஏரியால வந்து நந்து குடுத்துட்டு போறான்?
அது உங்க ஏரியாவா? அடுத்த வாரம் பிளாட் போட போறாங்களா? மச்சான், சும்மா சும்மா ரீல்ஸ் அனுப்புறதுக்கு பதிலா ஒரு ஆயிரம் ரூபாய் ஜிபே பண்ணா செலவுக்கு வச்சுக்குவேன். எங்க டூர் போலான்னு இருக்கீங்க? எங்க போனா வருவீங்க? நீ எங்க போறீங்கன்னு சொன்னா மட்டும் போது நான் வந்துடுவேன். பாலிக்கு போலாமா? பாலிக்கா? பாலி இல்லடா, பாலி பாலி. அங்கெல்லாம் வர முடியாதுங்க. வரல. மணாலி இல்ல, வரலடா. வரல. கோவா? கோவாவா? வரலடா. வரல. தாய்லாந்து வரல. சுத்தி பார்க்க நல்லா இருக்கும்டா, வாரியா? நேபாள் எம்மாடி இல்ல, வரலடா. என்னடா நீ எங்க போனாலும் வரேன்னு சொன்னா இப்ப எங்க கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிற. நீ இப்ப எங்கதான் வருவ? டீ குடிக்க, சரக்கு அடிக்க, சைட் அடிக்க. கோபுரத்தில் இருந்தாலும் சரி, குடிசையில் இருந்தாலும் சரி, சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ வாழும் விதத்தில் உள்ளது. இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரு நாள் போதும்.
தாய் தகப்ப இல்லைன்னா பக்க பலமே இல்லை, பணம் இல்லைன்னா பாசம் இல்லை, வேலை இல்லைன்னா மரியாதை இல்லை, சொத்து இல்லைன்னா சொந்தம் பந்தம் இல்லை, வசதி இல்லைன்னா நம்மள ஏன்னு கேட்க கூட ஆள் இல்லை. நான் சொன்னது உண்மையா என்னன்னு நீங்களே சொல்லி. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் படுத்த உடனே தூக்கம் வரும். கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டு வாடகை, இஎம்ஐ, கார் லோனு, குழு லோனு, பிள்ளைங்களுக்கு ஃபீஸு, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறோம்னு நினைச்சே விடிஞ்சிருது. ம், என்னத்த சொல்ல. அப்புறம் குமாரு, இன்னைக்கு என்ன ப்ரோக்ராமு எதுவும் ரெடி பண்ணி வச்சிருக்கியா? இன்னைக்கு காலையில பெருமாள் கோயில்ல புளியோதரை போடுறாங்க. அப்படியே சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்னா மத்தியானம் ஆஞ்சநேயர் கோயில்ல அன்னதானம், அதையும் முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்திரிப்போம். அப்புறம் சாயங்காலம் காமாட்சி அம்மன் கோயில்ல விளக்கு பூசையா, என்ன சாப்பாடு போடுறாங்க தெரியல, அதை போய் பார்த்துக்குவோம். ஆ, அவளை மறக்க முடியலையே, மனசெல்லாம் ரணமாய் கிடக்குதே நாராயணா. அம்மா, யார மறக்க முடியல? அச்சிச்சோ, அரை மறந்துட்டேனே. இப்படித்தான் சும்மா இருந்தா ஏதாச்சும் டிப்ரெஷன் ஆகும் போல. புதுசு தானே, போ போ பழகிரும். படிக்கிற வயசுல பள்ளிக்கூடம் போக பிடிக்கல, இப்ப என்னடானா வேலைக்கு போக பிடிக்கல. எப்பத்தான் திறந்து போறோம்? ஆ, அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி திருத்துறதுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிருமே. என் இனிய பொன் நிலாவு. காலையிலேயே இப்படி உட்காந்து படுத்து படுத்து சுரிஞ்சுக்கிட்டு பாத்திரம் என்ன நினைப்பான்? பேசாம குளிச்சிருவோமா? ஐயய்ய, பனிக்காலமா இருக்கு, குளிச்சு உடம்புக்கு சேராம போச்சுன்னா? ஆமாப்பா, அப்புறம் வெயிட்டு குறைஞ்சிடும், கலர் ஷேட் ஆயிடும். வேணாம் வேணாம். மங்களம், முப்பது வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் உன் சாப்பாடுல கொஞ்சம் சேஞ்சு தெரியுதுடி.
ஓ அப்படியா, ரொம்ப நன்றிங்க. என்னங்க சேஞ்சி?
அப்ப கருப்பு முடி கிடக்கும், இப்ப வெள்ளை முடி கிடக்குது. வேற எதுவும் தேவையில்லை, டீ மட்டும் போதும். ஆஹா, குடிகாரம் பட்டம் தராத குறைந்த விலை மதுபானம். சோறு தண்ணி இல்லாம கூட ஒரு நாள் இருந்துருவா, ஆனா அந்த டீ இல்லாம ஒரு வேளை கூட இருக்க முடியலையே. என்ன, நம்ம டீ குடிச்ச காசை சேர்த்து வச்சிருந்தாலே இந்நேரம் ஒரு டீ கடையே வச்சிருக்கலாம். டீ ரொம்ப குடிக்காதடா, அப்புறம் முடி எல்லாம் நரைச்சு போடும். மந்த சுண்ணாம்பு சட்டி மாதிரி ஆனாலும் பரவாயில்ல, டீ குடிக்காம என்னால இருக்க முடியாது. ஒரு நாள் ரொம்ப டென்ஷனா இருந்துச்சு, சாப்பிடாம இருந்தேன். சாப்பிடாம இருக்கியாடா, எதையாவது கூட்டின்னு எங்க அம்மா டீ குடிச்சிச்சு. அந்நேரம் பார்த்து டென்ஷன் மொத்தமா குறைஞ்சிச்சு. சரி, இதுவும் நல்லா இருக்கேடான்னு டெய்லி ஒரு நாலு டம்ளர் டீ குடிக்கிறேன். அது என்னடா வயசான மாதிரி ஆயிடுவேன்னு சொல்ற? அடே, வயசாயிட்டே இருக்குன்னு வருத்தப்படாத. ஃப்ரெஷ் ஃப்ரூட்டோட ட்ரை ஃப்ரூட்டுக்கு தான் மதிப்பதிகம்.
அச்சோ, திங்கக்கிழமை வந்துருச்சே, ஸ்கூலுக்கு வேற போகணுமே. என்னத்தடா சொல்லி லீவ் போடுறது? மழை வரும்னு எதிர்பார்த்தேன். அத்த பகவான் என்னை ஏமாத்திட்டான். வயிற்று வலிக்கேன்னு சொல்லிடுவோமா? வேணாம், திரும்ப திரும்ப அதே பொய்ய சொன்னா மாத்திக்குவோம்.